இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்டிஆர் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி நாலாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கான ரிசல்ட் பார்த்துடலாம். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்டிஆர் கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டு ஒரு மணிக்கு சிக்ஸ் டூ செவன் சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருந்து. நமக்கு சிக்ஸ் டூ செவனுக்கு எந்த ஒரு வின்னிங்குமே கிடையாது. ஆல் போர்டில் டூ மட்டும்தான் வின் ஆகிருக்குது, வேறு எந்த ஒரு வின்னிங்குமே கிடையாது. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு seven nine six seven six nine result வந்து கேரளாவில். கேரளா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்குமே நமக்கு பெரிய அளவில் எந்த ஒரு வின்னிங்கும் கிடையாது. ஆல் போர்டு கூட வின் ஆகலை. ஆனால் இங்கே ஒரு ஏசி செவன் நைன் மட்டும் வின் ஆகிருக்குது. வேறு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை நமக்கு. இங்கே செவன் நைன் நைன் செவன் த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் மிஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான். அது யாரும் பாக்ஸில் ட்ரை பண்ண மாட்டீங்க. ஏன்னா இந்த நம்பரை டேரெக்டாகவே ட்ரை பண்ணுங்கள். இந்த பாக்ஸுன்னு போட்டிருக்க நம்பர் மட்டும் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். அது அப்புறம் ஆறு மணிக்கு டூ ஃபைவ் டூன்னு ரிசல்ட் வந்துருந்து. டூ ஃபைவ் டூவுக்கு ஆல் போர்டில் ரெண்டு ரெண்டு வாட்டி ரெண்டு வின் ஆகிருக்கு. ஏ போர்டு ரெண்டு, சி போர்டு ரெண்டு, ரெண்டு டைம் டபுள் வின்னிங் இருந்திருக்கு. ரெண்டு ஒரு நல்ல நம்பர், நல்ல ஒரு வின்னிங். ஆல் போர்டு ஃபாலோ பண்ணி வின் பண்ணவங்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் பவர் கெஸிங்கில் டூ ஜீரோ ஜீரோ டூவோட பவர் கெஸிங்கில் A B two five B C five two ஒரு வின்னிங், நல்ல வின்னிங் தான். ஆறு மணி கேமை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஆரம்பமே முதல் நாள் முதல் நாளே வாரத்தில் முதல் நாளே ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமாக ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு three eight nine result. Three eight நைனுக்கும் all போர்டில் த்ரீ மட்டும்தான் வின்னிங், வேறு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. ஆறு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் டூ ஃபைவ் டூவில் இங்கே நம்ம ஃபைவ் நைன் டூன்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருந்தோம். அது டபுள்ஸ் வர போய் அது மிஸ் ஆச்சு. அப்புறம் வாரத்தோட ரெண்டாவது நாள் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்டிஆர் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணி பிசி கேட்குறீங்க. ஆனால் இதில் இருக்க நான் தர நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு லாஸ் ஆகாது. இதில் ஏதாவது ஒரு ஏபிஓ ஏசிஓ பிசிஓ கன்ஃபார்ம் வரும். இந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக உங்கள் கெஸ்ஸிங்லேயும் என் கெஸ்ஸிங்லேயும் மேட்ச் ஆகிற நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டாங்க, ப்ரோ தனித்தனியாக தாங்க ப்ரோ, கேரளா தனியாக டியர் தனியாக தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ கேஎலுக்கு ஒரு அஞ்சு நம்பர் பாக்ஸும் டியருக்கு ஒரு அஞ்சு நம்பர் பாக்ஸும் தனித்தனியாக த தந்தேன்னா தரும்போது சப்போஸ் நான் கேஎல் எடுத்து வச்சுருக்க நம்பர் வந்து டியரில் அடிக்கலாம், இல்லை டியரில் எடுத்து வச்சுருக்க நம்பர் கேஎல் அடிக்கலாம். நீங்கள் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு பத்து நம்பர் ஆயிரும். பத்து நம்பர் பாக்ஸ் போடும்போது ரொம்ப நிறைய நம்பர் வர மாதிரி இருக்கும். அந்த நம்பர் தந்து வின்னிங் வந்துன்னா ஓகே, வின்னிங் வரலன்னா எனக்கும் கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் மொத்தத்துலேயே அஞ்சு நம்பர். நம்மளோட டார்கெட்டே வாரத்துக்கு ரெண்டு ஃபுல் வின்னிங் இல்லை மூணு ஃபுல் வின்னிங் தான் டார்கெட்டு. அதை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணக்கு நான் என்னால் எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ அந்தளவுக்கு எஃபர்ட் போடுவேன். நீங்கள் நம்ம கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணி கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி நான் கெஸ்ஸிங் சொல்ல வரும்போது வீடியோ போடும்போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் ஏதாவது முக்கியமான நம்பர் நான் இதில் எழுதாமல் இருந்தாலும் சொல்லுவேன். அன்றைக்கும் அப்படி தான் three eight eight three zero three ஆமாம் ஜீரோ த்ரீ த்ரீ ஜீரோ நான் அன்றைக்கி கெஸ்ஸிங் கொடுக்கும்போது எழுதலான்னு சொன்னேன். அது ஜீரோ த்ரீ த்ரீ ஜீரோ வரக்கு வாய்ப்பு இல்லை. சப்போஸ் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துன்னா அதை வச்சு விளையாடுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி ஜீரோ த்ரீ த்ரீ ஜீரோ வந்து எழுதாமல் சொன்ன நம்பர் வந்திருந்து. அதனால் நான் கெஸ்ஸிங் கொடுக்கும்போது நீங்கள் ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தா தான் நான் சொல்கிறது உங்களுக்கும் புரியும், உங்களுக்கு விளையாடுறதுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இப்போ கெஸ்ஸிங் பார்த்துடலாம். இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்ஆர் கெஸ்ஸிங்கில் பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ஃபைவ் ஜீரோ ஒன் நைன். நம்ம ஆல் போர்டில் டெய்லியுமே ஜீரோ கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான், இருபத்தி நாலாந்தேதி மட்டும்தான் ஆல் போர்டில் ஜீரோ இறங்கவே இல்லை. அது வரைக்கும் நம்ம ஆல் போர்டில் ஜீரோ டெய்லியுமே பாஸ் ஆகிட்டு இருந்து அந்த ஜீரோங்கிற ஒரு நம்பர் வந்து நல்ல நம்பர். நாளைக்கு கூட நீங்கள் எந்த நம்பருமே ஃபாலோ பண்ணாமல் இருந்தாலும் ஆல் போர்டில் ஜீரோ மட்டும் கரெக்டாக பிடிச்சி விளையாடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அது ஜீரோ ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். ஆல் போர்டில் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ ஒன்று ஒன்பதுன்னு எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஏசிபிசியில் one zero zero one five nine nine five four seven seven four eight four four எயிட்னு எடுத்துருக்கோம். இதுலேயும் உங்களுக்கு ஒரு ஏசிபிசி ஏபியோ வரலாம். அப்படி இல்லைன்னா இதில் மிஸ் ஆச்சுன்னா இங்கே பவர் கெஸ்ஸிங் உங்களுக்கு இதில் இப்போது கன்ஃபார்ம் நீங்கள் ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் வச்சு ப்ளே பண்ண போகிறீங்கன்னா சப்போர்ட்டுக்கு one five five one six zero zero six இதையும் சேர்த்து வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா சப்போஸ் இது வரலன்னா பவரில் மிஸ் ஆனால் கூட கன்ஃபார்ம் இங்கே வின்னிங் இருக்கும். அதனால் இதில் நீங்கள் எல்லா செட்டுமே மொத்தமாக வச்சு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லலை. உங்கள் கெஸ்ஸிங்கில் வர நம்பருக்கும் இந்த கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பரும் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா அதை பவர்லையும் டேரெக்டாகவும் ரெண்டுமே சேர்த்து மிஸ் பண்ணி விளாடுங்க, கன்ஃபார்ம் வின்னிங் வரும். அதுக்கப்புறம் ஏபிசியில் eight four two two nine five one nine zero இந்த ஒன் நைன் ஜீரோக்கும் நைன் ஃபைவ் நைன் செவன் ஃபைவ்க்கும் நாளைக்கு கண்டிப்பாக இது இருக்குது. அது மாதிரி நாளைக்கு ஆல் போர்டில் நைனுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால நம்ம இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் ஃபுல்லாகவே ஆல் போர்டில் ஃபுல்லாகவே நைன் வச்சே எடுத்துருக்கோம். அதனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நைன் ஜீரோ இந்த ரெண்டு நம்பரையும் மிஸ் பண்ணாமல் சோக்கு சோ ஃபாலோ பண்ணுங்கள், கன்ஃபார்ம் வின்னிங் வரும். அதுக்கப்புறம் nine seven five nine three சிக்ஸ்னு எடுத்துருவோம் ஏபிசி கெஸ்ஸிங். இதில் உங்களுக்கு நாளைக்கு ஒரு டியர் கேம்லேயோ இல்லை கேரளா கேம்லேயோ கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரணும், அந்த ஒரு தாட்டில் தான் நல்லா எஃபர்ட் போட்டு கெஸ்ஸிங் எடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இதோட பவர் கெஸ்ஸிங் பார்த்துடலாம். ஏசிபிசி ஏபியோட power guessing one zero zero ஒன்றுக்கு ஒன் ஃபைவ் ஃபைவ் ஒன் எடுத்துருக்கோம், சிக்ஸ் ஜீரோ ஜீரோ சிக்ஸ் எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஃபைவ் நைன் நைன் ஃபைவ்க்கு zero nine nine zero five four four ஃபைவ்னு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஃபோர் செவன் செவன் ஃபோருக்கு Nine seven seven nine four two two ஃபோர்னு சொல்லி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் எயிட் ஃபோர் ஃபோர் எயிட்டுக்கு nine eight eight nine three four four த்ரீன்னு எடுத்துக்கணும். இந்த எயிட் ஃபோர் ஃபோர் எயிட்டுமே அப்புறம் நைன் எயிட் எயிட் நைனுமே நாளைக்கு டியர் கேமில் அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பரை டியர் கேமில் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த நம்பரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேபி கேரளாலையும் வரலாம், ஆனால் டியரில் தான் அதிகமாக வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது. ஆல்ரெடி ஒருக்கா இது மாதிரி சொன்னோம், டியரில் வாய்ப்பு இருக்குன்னு, ஆனால் வரல. அது இன்றைக்கி சாயங்காலம் எட்டு மணிக்கு இதில் இறங்கியிருக்கு. மேபி நாளைக்கு ஒரு மணிக்கோ இல்லை ஆறு மணிக்கோ இந்த நம்பர் ரிட்டர்ன் ஆகலாம். எயிட் ஃபோர் ஃபோர் எயிட்னு இதாகலாம், இல்லை எயிட் நைன் நைன் எயிட்னு சொல்லிட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகலாம். நாளைக்கான இருபத்தஞ்சாந்தேதி பதினொன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேமில் இது ரிட்டர்ன் ஆகலாம். அதையும் ஃபாலோ பண்ணிக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அப்புறம் இந்த ஏபிசியோட பவர் கெஸ்ஸிங், இன்றைக்கான கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் எதுவும் எந்த நம்பருமே பவர் டு பவரில் இல்லை. அதனால கரெக்டாக ஒரு நம்பருக்கு மூணு நம்பர் வச்சு இங்கேயே பதினஞ்சு நம்பர் இருக்குது. இந்த பதினஞ்சு நம்பரை வந்து நீங்கள் பாக்ஸாக ப்ளே பண்ணணும்னா இதை டேரெக்டாகவே ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இங்கே கொடுத்துருக்க கெஸ்ஸிங்கில் வந்து ஏதாவது ஒரு நம்பர் பவரில் தான் மிஸ் ஆகும். அப்போ அது பவரில் டேரெக்டாகவே சம்டைம்ஸில் வின்னிங் இருக்கும், அது வந்து பவரில் மிஸ் ஆகும். அந்த மிஸ் ஆகிற இதை தான் இங்கே நம்ம பவரில் எடுத்துருக்கோம். மற்றபடி இந்த நம்பரை பாக்ஸ்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பரை டேரெக்டாகவே ட்ரை பண்ணுங்கள். இதை ஒரு முப்பது ரூபா டிக்கெட்டில் பாக்ஸ் போட்டிங்கன்னா இதை ஒரு பன்னெண்டு ரூபா அந்த டிக்கெட்டில் வந்து இதை டேரெக்டாக வச்சு ப்ளே பண்ணுங்கள். சப்போஸ் இங்கே வின்னிங் வராமல் இருந்தாலும் இங்கே வின்னிங் வரும்போது உங்களுக்கு கரெக்டாக கவர் ஆகிக்கும். எயிட் ஃபோர் டூக்கான power guessing three four two eight nine two eight four seven. அப்புறம் டூ நைன் ஃபைவ்க்கான power guessing seven nine five two four five two nine zero. அப்புறம் ஒன் நைன் ஜீரோக்கான power guessing six nine zero one four zero one nine ஃபைவ்னு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நைன் செவன் ஃபைவோட power guessing four seven five nine two five. Nine two five வந்து இங்கேவும் இருக்குது, இங்கே டூ நைன் ஃபைவ்னும் இருக்குது. அது உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துன்னா இந்த நம்பரை வந்து பாக்ஸில் கூட போட்டு இந்த ஒரே நம்பர் மட்டும் பாக்ஸில் போட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். எல்லா ஷோக்குமே கண்டிப்பாக இதுலேயும் ஒரு வின்னிங் இருக்க வாய்ப்பு இருக்குது. நைன் டூ டூ நைன் கண்டிப்பாக இறங்கும். அது இறங்கி ரொம்ப நாள் ஆகுது, அந்த ஒரு பேரிங் பிடிச்சி வச்சுருக்காங்க. அதனால் அதை ஃபாலோ பண்ணுறவங்க two nine nine two follow பண்ணுங்கள். அப்புறம் வந்து நைன் த்ரீ சிக்ஸோட power guessing four three six nine eight six nine three one சொல்லி எடுத்துருக்கோம். இதான் இன்றைக்கான இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்டிஆருக்கான கெஸ்ஸிங். நீங்கள் தொடர்ந்து நம்ம கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுங்கள், நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம சேனல் லிங்க் அனுப்பி ஃபாலோ பண்ண சொல்லி கொஞ்சம் சப் சப்போர்ட் பண்ணுங்கள். வாரத்துக்கு ரெண்டு இல்லை மூணு வின்னிங் கன்ஃபார்ம் என்னால் தர முடியும்னு சொல்லிட்டு தான் அந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் வாரத்துக்கு கரெக்டாக ரெண்டு வின்னிங், மூணு வின்னிங், நாலு வின்னிங் வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருந்திருக்கோம். நம்ம சேனலில் பழைய வீடியோலாம் பார்த்தாலே தெரியும். போன வாரத்துக்குமே நம்மளுக்கு தொடர்ந்து மூணு நாளாக வின் ஆச்சு. இருபத்தி மூணாந்தேதி வின்னிங் இருந்து, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாந்தேதி ரெண்டு வின்னிங் இருந்து, இருபத்தி ஒன்றாந்தேதி டேரெக்டாகவே ஒரு வின்னிங் இருந்தது. நம்ம ஃபுல் எஃபர்ட் போட்டு எடுக்கிறனால வாரத்தில் ரெண்டு வின்னிங், மூணு வின்னிங் கன்ஃபார்ம். நம்ம கணக்குப்படி மூணு வின்னிங் எடுத்துட்டோம். அந்த கேரளா இது வந்து இந்த இதில் டேரெக்டாக தான் கொடுத்துருந்தோம். நம்ம அதை பாக்ஸில் கொடுக்கல. சப்போஸ் அது பாக்ஸில் வந்து வின்னிங்கிறனால அதை கணக்கில் சேர்க்காம இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் மூணு வின்னிங் கொடுத்துட்டோம். இருபத்தொன்னாந்தேதி ஒரு வின்னிங், இருபத்தி ரெண்டாந்தேதி ஒரு வின்னிங், அப்புறம் இருபத்தி மூணாந்தேதி ஒரு வின்னிங். தொடர்ந்து மூணு வின்னிங்கும் வாரம் ஃபஸ்ட் நாள்லேருந்து கடைசி வியாழக்கிழமை வரைக்கும் வின்னிங்கே வரல. ஆனால் வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாளுமே தொடர்ந்து வெற்றி மேலே வெற்றி. அதே மாதிரி இந்த வாரமும் நம்ம திங்கக்கிழமை கொடுத்த கெஸ்ஸிங்கில் எந்த ஒரு பெரிய வின்னிங் இல்லை. ஆனால் மேபி டியர் கேமை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வின்னிங். கேரளாவிலையும் ஒரு செவன் நைன் மட்டும் பாஸ் ஆகிருக்குது. இன்றைக்கி இருபத்தஞ்சாந்தேதி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங்கு இது. இதுலேயும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வின்னிங் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த nine eight eight nine eight four four eight இதை வந்து டியர் கேமில் ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுபோல் all board nine zero miss பண்ணிடாதுங்க. All board nine zero.